இன்றைய மன்னா சங்கீதம் 16:11 வசனம். சங்கீதம் 16:11 வசனம். ஜீவமார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. தாவீது பாடின ஒரு சங்கீதம். தாவீது கர்த்தருடைய சமூகத்தை குறித்து இந்த இடத்துல சொல்லுகிறார். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. பரிபூரண ஆனந்தத்தையும் நித்திய பேரின்பத்தையும் கர்த்தருடைய சமூகம் நமக்கு கொடுக்கும். கர்த்தருடைய பிரசன்னம் மாத்திரமே அதை நமக்கு கொடுக்க முடியும். சில நேரங்களிலே நம்முடைய நண்பர்களால் நாம் சூழப்பட்டிருக்கும் பொழுது ஒருவித மகிழ்ச்சியை நமக்கு அது தருகிறது. ஆனால் அந்த நண்பர்களுடைய பிரசன்னம் எப்பொழுதுமே நம்மளோடு இருக்க முடியாது. நாமும் எப்பொழுதும் நண்பர்களோடு இருக்க முடியாது. ஆனால் கர்த்தர் நம்மளோடு கூட எப்பொழுதும் இருக்க வல்லவராய் இருக்கிறார். அவருடைய சமூகம்தான் ஒரு உண்மையான சந்தோஷத்தை கொடுக்க முடியும். நண்பர்களுடைய நட்பு மாறி போகலாம், நண்பர்களுடைய அன்பு மறைந்து போகலாம். ஆனால் கர்த்தருடைய அன்போ என்றென்றைக்கும் மாறாதது. அவருடைய பிரசன்னத்துல ஒரு நித்திய பேரின்பத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்க வல்லவர், பரிபூர்ண ஆனந்தத்தை கொடுக்க வல்லவர். உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக ஒரு பரிபூரணமான ஆனந்தத்தை கர்த்தர் கொண்டு வர விரும்புகிறார். அது அவருடைய பிரசன்னத்தினால் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய சமூகத்தை நாடுகிறோம், உம்முடைய சமூகத்தை வாஞ்சிக்கிறோம். உங்க பிரசன்னத்தினால எங்களை நிரப்புங்க. எங்களுக்கு வேண்டிய பரிபூர்ண ஆனந்தத்தை தாங்க. மன பதற்றம், பயம், கவலை, மன பாரங்கள் எல்லாவற்றையும் நீக்குங்க ஆண்டவரே. உண்மையிலே நாங்கள் மகிழ்ந்து களி கூற கிருபை தாங்க. இந்த நாளில எங்கள் ஒவ்வொருவரும் பிரசன்னத்தினால் நிரப்புவீராக, மூடுவீராக. ஆண்டவரே, உங்க பிரசன்னத்துக்குள்ளாக எங்களை அழைத்து செல்வீராக. உண்மையிலே நாங்கள் களிகூர கிருபை தாங்க. இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், அற்புதத்தின் நாளாய் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.